அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது விஷயத்தோடு உங்களை சந்திப்ப விரும்புகிறேன். நான் எழுதிய நூல் நவக்கிரக கோயில்களும் நகரத்தார் கோயில்களும். அது அமேசானில் வெளியாகிருக்கு. அதில் இன்றைக்கி நவக்கிரக கோயில் தரிசனம், திருநாகேஸ்வரம். ராஜ வாழ்க்கை நல்கும் RAGHUBHAGAWAN. ராகுவைப் போல கொடுப்பாரும் இல்லை, ராகுவைப் போல கெடுப்பாரும் இல்லை என்று சொல்வார்கள். நல்ல திருமண வாழ்க்கை அமைய காரணகர்த்தா RAGHUBHAGAWAN. போகக்காரன் என்று குறிப்பிடுவார்கள். இங்கே ராகு மங்கள ராகுவாக தன் துணைவியார் நாகவள்ளி நாகக்கண்ணி சிம்ஹி சித்திரலேகாவுடன் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். நீண்ட ஆயுளும் சகல சம்பத்தும் அளிக்க வல்லவர் ராகு. இவர் ஆட்சி நடைபெற்றால் அந்த ஜாதகர் ராஜ வாழ்க்கை வாழ்வார் என்பது ஜோதிட கணிப்பு. இவரது சுழற்சி 1.5 ஆண்டுகள். ராகுவுக்கு உகந்த நிறம் நீலம், உகந்த மலர் மந்தாரை, உரிய ரத்னம் கோமேதகம், தானியம் உளுந்து, நைவேத்தியம் உளுந்து பொடி சாதம். மூலவர் செண்பகாரண்யேஸ்வரர், இறைவி கிரிகுஜாம்பாள். நாகராஜன் வழிபட்ட ஈசன், எனவே நாகநாத சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். கும்பகோணத்தில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த ஊர். என்னுடைய ஸ்தல விருட்சம் செண்பகம், தீர்த்தம் நாகதீர்த்தம் மற்றும் சூரிய தீர்த்தம் உட்பட 12 தீர்த்தங்கள். சூரிய புஷ்கரணி வெகு அழகு. ராகு பாம்பின் உடல் கொண்டதால் காலசர்ப்ப தோஷம், களத்திர தோஷம், புத்திர தோஷம், சர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம் நீக்கும் ஸ்தலம் இது. இங்கு பூஜை செய்தால் ராகு தசை ராகு புத்தி நடப்பவர்களுக்கு ராகு தோஷம் நிவர்த்தியாகும் என்கிறார்கள். நெடிதுயர்ந்த அழகிய கோபுரங்கள், நெருக்கத்தில் 5 நிலை கொண்ட ஒரு கோபுரம். பிரசாதம் வாங்க வழங்க பக்தர்கள் வருவதற்கான கியூ பாதை கொண்ட விசாலமான பிரகாரங்கள், கோட்டை அமைப்பில் உள்ள மதில் சுவர்கள். எவ்வளவு சப்போர்ட் பாருங்க. மிக அழகான முன் யோசனையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளன. கார் நிறுத்தும் பகுதி இருக்கிறது. இங்கேயே கட்டண கழிப்பிடமும் உண்டு. வெளியே கார் நிறுத்தும் இடத்திற்கு பக்கத்தில். பாற்கடலை கடையும் பொழுது கிடைத்த அமிர்தம் தங்கள் பக்கம் வரும் முன் தீர்ந்து விடுமோ என எண்ணி காஷ்யப மகர்ஷியின் மகனான ஸ்வர்பானு தேவர்களுக்குள் புகுந்து அமிர்தம் வாங்கி அருந்திவிட அதை சூரியனும் சந்திரனும் அமிர்தம் வழங்கிய மோகினிக்கு காட்டிக் கொடுக்கிறார்கள். அதனால் மோகினி அகப்பையால் ஸ்வர்பானுவின் தலையில் அடிக்க அவரது உடல் வேறு தலைவேறாக துண்டாகி விடுகிறது. அமிர்தம் உண்ட காரணத்தால் மரணம் நிகழவில்லை. அவர் இறைவனை வேண்ட இறைவன் பாம்பின் உடலை ஸ்வர்பானுவின் தலையோடு பொருத்த ராகுவாகவும், அதே பாம்பின் தலையை ஸ்வர்பானுவின் உடலோடு தலையோடு பொருத்த ராகுவாகவும், அதே பாம்பின் தலையை ஸ்வர்பானுவின் உடலோடு பொருத்த அவர் கேதுவாகவும் ஆகி கிரக பதவி பெறுகிறார்கள்.
ஆனாலும் இருவரும் நிழல் கிரகங்கள்தான். எல்லா கிரகத்துக்கும் எதிர் திசையில் சுழன்று வருவார்கள். தங்களை காட்டிக் கொடுத்த சூரியனையும் சந்திரனையும் அவ்வப்போது கிரகணமாக பிடிக்கிறார்கள். திருமண தடை உள்ளவர்கள், ராகுதோஷம் உள்ளவர்கள் இங்கே பாலாபிஷேகம் செய்து வணங்கி வருகிறார்கள். தினப்படியே ராகு காலத்தில் பூஜையும் பாலாபிஷேகமும் நடைபெறுகிறது. இவர் மேல் பொழியும் பால் நீல நிறமாக மாறிவிடுகிறது. கண்கூடாக பார்த்தோம். ராகு மூல மந்திரம். ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் ராகவே நமக. ராகு காயத்ரி மந்திரம். ஓம் நாகத்வசாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ ராகு பிரசோதயாத். ராகு ஸ்தோத்திரம். அர்த்தகாயம் மகாவீரியம் சந்திராதித்ய விமர்தனம் சிம்ஹிகா கர்ப்ப சம்பூதம் தம் ராகும் பிரணமாம்யகம். RAGHUBHAGAWAN துதிப்பாடல்கள். அறவேணும் ராகு ஐயனே போற்றி, கரவாதருள்வாய் கஷ்டங்கள் நீக்கி, ஆக அருள் புரி அனைத்திலும் வெற்றி, ராகுக்கணியே ரம்மியா போற்றி. வாகுசேர் நெடுமால் முன்னம் வானவர்க்கு அமுதம் ஈய போகுமக்காலம் முந்தன் புணர்ப்பினால் சிரமே அற்று, பாகுசேர் மொழியாள் பங்கன் பரன் கையில் மீண்டும் பெற்ற ராகுவே உனை துதிப்பேன் ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே. விடாமுயற்சிக்கு உதாரணம் ராகுவும் கேதுவும். திருமணம், இல்வாழ்வு, குழந்தை பேறு, மாங்கல்ய தோஷம், சர்ப்பதோஷம் நீக்குவதால் திருமணத்துக்காக வேண்டியும் குழந்தை பேறு வேண்டியும் இங்கே மக்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுக்கிறார்கள். அங்கே இருந்த ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தார், இந்த ராகு கேதுவுக்கு நம் பிள்ளைகளின் ஜாதகத்தில் உட்கார இடமா இல்லை, ஒன்றாம் இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காங்க என்று சிரித்தார். ஆமாம், ஜாதக கட்டத்தில் எங்கேயாவது உட்கார்ந்து தானே ஆக வேண்டும். அதனால் முதலாம் இரண்டாம் இடத்தில் உட்கார தோன்றியிருக்கு அவர்களுக்கு. எனவேதான் இன்றைய திருமணங்களில் செவ்வாய் தோஷம் பார்ப்பது போல் பையனுக்கும் பெண்ணுக்கும் ராகு கேது பொருத்தமும் பார்க்கிறார்கள். என்னவோ ராகுவும் கேதுவும் பிள்ளைகள் வாழ்க்கையையும் எண்ணத்தையும் சீர்படுத்தினால் சரி. நன்றி.